ஆமா ஆவுடை, நீ நினைக்கிறது சரிதான். இங்க எதுவுமே நடக்கல.
என்ன சொல்றீங்க?
அந்த துர்காவுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், அவளை என்னால எதுவும் பண்ண முடியல. அவளை துர்கா உன்னோட எதிரி, அவளை அழிக்கணும்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க. ஆனா நான் உன்னோட எதிரிய என்னோட எதிரியா நினைச்சு அவளை அழிச்சு காட்டுறேன்னு உன்கிட்ட சவாலே விட்டுருக்க. என்னால முடியலன்னு சொல்லிட்டு என் பொழப்ப பார்த்து நான் போயிட்டே இருக்கலாம்ல, ஏன் போகல? துர்காவை காரணம் காட்டி உன்கிட்ட லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்கவா? இல்ல, துர்காவை அழிக்கணும்னு நான் நிஜமாலுமே போராடிட்டு இருக்கேன். ஒரு வெறியோட போராடிட்டு இருக்கேன். காளி குடி இருக்கிற என்னோட குடிலேயே வச்சு அந்த துர்கா என்ன துவம்சம் பண்ணிட்டு போயிருக்கா. இல்ல, அவ சாதாரண மனுஷி இல்ல. அவளை அழிக்கணுங்கிற வெறியில எத்தனை மணி நேரமா நான் பூஜையில உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? நீ போன் பண்ணி நான் எடுக்கலனா பூஜையில இருக்கிறேன்னு தானே அர்த்தம். இந்த இங்கிதம் கூட அவனுக்கு தெரியல. அவளை துர்காவை அழிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உங்க யாருக்குமே புரியவே இல்லை. பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் என்னோட குறிக்கோள்னா பக்தர்களுக்கு அருள் வாக்கு சொல்லிட்டு கோடிக்கணக்கா பணம் சம்பாதிச்சு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். என்னை பத்தி புரியாத ஒருத்தருக்கும் எதுக்கும் நான் விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீ வேற ஆளை பார்த்துக்கோ.
ஆ ஐயோ.
ஆனா ஆவுடை, ஒண்ணு மட்டும் நிஜம், நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் அந்த துர்காவை விட மாட்டேன். இன்னும் தவம் இருந்து என்னோட மாந்திரிக சக்தியை உரியேத்தி அவளை அழிச்சே தீருவேன்.
என்னங்க, காலன் சாமி கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
ம் ஏய் சாமி, மன்னிச்சிருங்க. நான் ஃபோன் பண்ணி நீங்க எடுக்கலன்னு ஏதோ கோவத்துல பேசிட்டேன், கோச்சிக்காதீங்க. எப்பவாவது என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
இவ்வளவு நேரமும் கரும் பிசாச இறக்க முடியுங்கிற நம்பிக்கையோட நான் பூஜையில தான் இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் கரும் பிசாசு இறங்கவே இல்லை.